அந்த தமிழக தொல்லியல் துறை, தமிழக அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு மிகப்பெரிய காலப்பகுதியில் இந்த இருபது இடங்களில் எடுத்த கண்டெடுத்த இரும்பு துகள்களுடைய காலம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இந்த இரும்பு பயன்படுத்துதல் என்பது இந்த தமிழ் இன்றைக்கு தமிழ் பேசக்கூடிய மூலவர்களாக இருக்கக்கூடியவர்களுடைய பயன்படுத்துதலில் இருந்தது அப்படிங்கிறது தான் இது இன்றைக்கு ஒரு புதிய பதிவு. இந்த புதிய கற்காலத்தினுடைய மிகப்பெரிய பெருமை என்னன்னா, வெறும் கல்லை மட்டும் பயன்படுத்தலை, உலோகங்களையும் பயன்படுத்த தொடங்குறாங்க. அதில் இரும்பை நிறைய பயன்படுத்தியிருக்காங்க. இந்த நமக்கு என்ன ரொம்ப முக்கியமான விஷயம்னு சொன்னால், ஒரு தொல் பழம் எழுத்து மரபு நமக்கு இருக்குது. ஒரு தொடர்ச்சியான எழுத்துரு தொல்பழம் எழுத்து வடிவ வரலாறு இருக்குன்னு சொன்னால், அதை எழுதுறதுக்கான ஒரு மொழியும் இருந்திருக்கணும், அதை எழுதிய மனிதர்களும் இருந்திருக்கணும், அதை பேசியவனும் இருந்திருக்கணும். அவன் யார்? வேதங்கள் என்று சொல்லக்கூடிய மரபுகள் என்பதே அடிப்படையில் ஒரு புராணம். ஆனால் நம்ம இலக்கியத்தை, சங்க இலக்கியத்தை இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, மனிதனுடைய காதல், மனிதனுடைய இயற்கை, இயற்கை இயற்கையோடு மனிதன் இணைந்து வாழ்ந்த வாழ்க்கை.
ஓகே, மனிதன் மனிதன் கிட்ட பேசுறது.
அந்த சிந்து சமவெளியில் அகழ்வாய்வில் கிடைத்திருக்கக்கூடிய எழுத்துருக்கள் நம்முடைய இன்றைக்கு தமிழ்நாட்டு பகுதியில், குறிப்பாக கீழடியில் செய்த அகழ்வாய்வுகளில், வேறு இடங்களில் செய்த அகழ்வாய்வுகளில் கிடைச்சிருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். தொல்லியல் துறை சார்பாக நடத்தப்பட்ட ஒரு நிகழ்வில் கலந்து கொண்டு பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரும்பின் தொன்மை நூல் என்ற ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம ஒரு ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் இரும்பை வந்து பயன்படுத்தியிருக்காங்க, இந்திய துணைக்கண்டத்தோட வரலாறு மீண்டும் எழுதப்பட வேண்டும் அப்படின்ற ஒன்னையும் ஆழமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கிறார். சோ இரும்பின் காலம் அப்படின்னா என்ன, அது ஏன் தற்போது பேசுபொருளாக மாறி இருக்கு, அந்த இரும்பின் காலத்துக்கும் தமிழர்களுடைய நாகரிக வளர்ச்சிக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படின்ற பத்தி எல்லாம் பேசுறதுக்காக நம்ம கூட வரலாற்று ஆய்வாளர் அரசு அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவர்கிட்ட நம்ம பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
முதலமைச்சர் நேற்று பேசியதுல இருந்து எல்லாருக்கும் அதை பத்தி தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் வர ஆரம்பிச்சிருக்கு. இரும்பு காலம் அப்படின்னு ஒண்ணு எல்லாரும் அதிகமா பேசுறாங்க. குறி முதல்ல இந்த இரும்பு காலம்னா என்ன அப்படின்றத பத்தி ஒரு சின்ன அறிமுகம் கொடுங்களேன்.
வழக்கமாக வந்து இந்த தொல் பழங்காலத்தை பற்றி வரலாறு எழுதுகிறப்போ, மனிதர்கள் முதல் முதல்னு தங்களுடைய கருவிகளாக கற்களை பயன்படுத்தி அந்த கருவிகளை கொண்டு தங்களுக்கு தேவையான வேட்டையாடுதல், வேறு செய்திகள் இதையெல்லாம் செய்து வந்தாங்க.
அப்போ அந்த பழங்காலத்தை கற்காலம் அப்படின்னு சொல்கிறது. அதில் பழைய கற்காலம், புதிய கற்காலம் அப்படிங்கிற நுண் கற்காலம் என்றெல்லாம் அந்த கற்கள் பயன்படுத்த முறையை வச்சுக்கொண்டு ஒரு கால வரையறையை சொல்லுவாங்க. அது குறைந்தபட்சம் ஒரு இருபது லட்சம் ஆண்டுகளுக்கு முந்தியது என்று கண்டுபிடித்துக்கிறாங்க. இதே மனிதர்கள் இரும்புங்கிற ஒரு தாது அது நிலத்தில் கிடைக்கிற பொழுது அதை எடுத்து அதை உருக்கி எப்படி கல்லில் கருவிகள் இதெல்லாம் செய்தாங்களோ அது மாதிரி இரும்பில் செய்ய தொடங்குறாங்க. அதே மாதிரி வெண்கலம் அதிலிருந்தும் பூமியிலிருந்து எடுத்து அதையும் செய்ய தொடங்கி பயன்படுத்த ஆகணும். பெரும்பகுதி கத்திகள், சிறு சிறு பாத்திரங்கள், இப்படியான தகடுகள் இதையெல்லாம் செய்கிற ஒரு மரபு வந்து இருந்தது. அப்படி ஒரு அதை வந்து உலோகம் பயன்படுத்துகிற காலம் என்று சொல்லுவாங்க. அதில் இரும்பை பயன்படுத்துகிற காலம் எப்போ வந்ததோ அதை நாம் இரும்பு காலம் அப்படின்னு சொல்கிறது.
பொதுவா தங்கம் எந்த அளவுக்கு கண்டுபிடிக்கிறாங்களோ அதே மாதிரி அந்த காலத்துல இரும்பு கண்டுபிடிக்கிறதுமே பெருசா இருந்துச்சு அப்படின்லாம் சொல்றாங்களே சார், அதெல்லாம் உண்மையா?
உலகத்தில் வந்து இந்த கனிமங்கள் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது வந்து மனித சமூக வாழ்க்கையை என்ன சொல்கிறது, தலகுப்பார மாற்றி போடுற மாதிரியான ஒரு நிகழ்வு அது. எப்படி பதினாலு பதினைந்தாம் நூற்றாண்டுகளில் இந்த விஞ்ஞானிகள் மின்சாரத்தை கண்டுபிடிக்கிறது, உலகம் தட்டையானது இல்லை, அது ஒரு அதுக்கு ஒரு புவியீர்ப்பு விசை என்று கண்டுபிடிக்கிறது, அப்புறம் இந்த அணு அணு ஆமாம் ஆமாம் அணுவை உடைச்சு அதுக்குள்ளே சக்தி இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது, இப்படி வந்து இந்த டார்வின், எடிசன் இப்படியான பெரும் நபர்கள், அது மாதிரி பரிணாமவியல் கண்டுபிடிச்சிறது, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பதினை பதினாலு பதினஞ்சாம் நூற்றாண்டுலேருந்து தொடங்கி ஒரு பதினெட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்குள்ளே உலகத்தை பெரிய அளவுக்கு அதனுடைய தன்மையை மாற்றியது போல இந்த இந்த கனிமங்கள் கண்டுபிடிப்பு, இந்த கனிமங்கள் மனிதர்கள் பயன்படுத்துகிற முறை, அதை கொண்டு அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொள்ளுகிற மாற்றங்கள் என்பது ஒரு சமூக வரலாற்றில் ரொம்ப முக்கியமானது. அந்த வகையில் தான் இந்த இரும்பு கண்டுபிடிக்கிறது, அந்த இரும்பை பயன்படுத்துறது அப்படிங்கிறது இந்த நாம் இன்றைக்கு தமிழர்கள் சொல்லக்கூடிய இந்த புராதன முது தமிழ் சமூகம் இருக்கே, அதில் ஒரு மிக முக்கியமான விஷயமாக இருக்கதா நான் பார்க்குறேன். அது அது இன்றைக்கு ஒரு ஒரு உறுதியான ஆய்வின் மூலம் உறுதிப்படுத்தி அதனுடைய கால அளவை வந்து வெளிப்படுத்துகிற ஒரு நிகழ்வை இப்போ முதலமைச்சருடைய அந்த நூல் வெளியீடும் அந்த தமிழக தொல்லியல் துறையும் சேர்ந்து செய்திருக்கிறார்கள் என்று நான் கருதுகிறேன்.
இப்ப ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பே வந்து இரும்பை வந்து நம்ம பயன்படுத்தி இருக்கோம் அப்படின்னு சொல்றது மூலியமா இப்ப நம்ம நாகரிகம் அப்பவே வந்து எல்லா விதமான வளர்ச்சிக்கும் உட்பட்டு இருந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்கா?
இல்லை, இந்த மாதிரி வந்து வரலாற்றை பார்க்கக்கூடாது. இப்போ வந்து இப்போ இந்தியா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ வரலாற்றை நீங்கள் கட்டமைக்கிறதுக்கு இருக்கிற ரெண்டு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ரெண்டு பழைய மொழி இங்கே புழக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். அந்தந்த மொழியை பேசியக்கூடிய மக்கள் யார், எப்படி இருந்தாங்க அப்படின்னு எடுத்துக்கணும். அப்புறம் அந்த மக்கள் வாழ்ந்த இடங்கள் என்ன, அந்த மக்கள் பயன்படுத்திய பொருட்கள் என்ன, அந்த மக்கள் எப்படி ஒரு எழுத்து முறையை கண்டுபிடித்தார்கள், அப்புறம் அந்த மக்கள் எப்படி பெரிய நகர நாகரிகத்தை கட்டிடங்களை கட்டினார்கள், அப்படி எப்படியெல்லாம் வந்திருக்காங்கிறது தான் அந்த வரலாற்றுக்கு முந்தைய காலம் தொற்றியாடான ஆய்வு. அதை இப்போ நாம் வந்து தொல்லியல் ஆய்வு மூலமாகத்தான் அதை செய்கிறோம். அதனால் இப்போ நீங்கள் இந்த தொல் பழம் வரலாற்று ஆய்வதற்கு ச என்ன நம்ம ஊரை பொறுத்தவரை, இந்தியாவை பொறுத்தவரை என்ன ஒரு பெரிய சிக்கல்னா, தமிழ்நாடு அல்லது தமிழ் மொழி, வே இன்னொரு மொழி சமஸ்கிருத மொழி. இந்த தமிழ் சமஸ்கிருதம் இந்த இரண்டு மொழிகள் சார்ந்த என்னது எழுத்து வடிவங்களாக இருக்கட்டும், இலக்கியங்களாக இருக்கட்டும், அதில் பேசக்கூடிய செய்திகளாக இருக்கட்டும், இதுவும் வந்து அடிப்படையில் வெவ்வேறானது, ஒன்றுக்கொன்று தொடர்பில்லை. அப்போ இதை வைத்துக்கொண்டு ஒரு பத்தொன்பதாம் நூற்றாண்டில் மொழி குடும்பங்கள் என்றெல்லாம் கண்டுபிடிக்கிற பொழுது ஒரு இந்தோ ஆரிய மொழி குடும்பமாக சமஸ்கிருதத்தையும் ஒரு திராவிட மொழி குடும்பமாக தமிழையும் கண்டுபிடித்து சொல்கிறார்கள். இப்படி கண்டுபிடித்து வந்த பிறகு இந்த இவை இரண்டுக்குமான அடையாளங்கள் என்பவை வெவ்வேறானவை என்பதும் உறுதியாகிவிட்டது. இப்போ இப்படி உறுதியாகி வருகிற, வளர்ச்சி அடைந்து வருகிற இந்த சூழலில் இந்த தொல்லியல் துறை சார்ந்த வரலாறு எழுதுதல் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயம் வருது. அதில் இப்போ என்ன நடக்குதுன்னா, இப்போ தமிழ் தொல்லியல் வரலாற்றில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு தொன்ம வரலாறு இருக்குது. என்ன தொன்மம்னு சொன்னால், இந்த குமரி கண்டம்னு ஒரு கண்டம் இருந்தது, அதில் தான் தமிழர்கள் வாழ்ந்தார்கள். அந்த கண்டம்ங்கிறது வந்து இன்றைக்கு இருக்கிற ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, ஆசியா இந்த எல்லா கண்டங்களையும் இணைத்த ஒரு பெரிய நிலப்பரப்பாக இருந்தது. அது வந்து இந்த புராதன இன்றைக்கு தமிழ் பேசக்கூடிய மனிதர்களின் தொன்மையான இடம் அப்படிங்கிற ஒரு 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 தொன்மம் இருக்குது, மித்து. இந்த இப்போ தொன்மங்களையெல்லாம் நம்ம எப்படி படிக்கணும்னா, அந்த தொன்மங்கள் இரு சொல்லக்கூடிய செய்திகளுக்கான பிற்காலத்தில் ஏதாச்சும் தரவுகள் இருக்கா, அது சொல்கிறது அவங்க சொல்கிறதுல ஏதாவது நியாயம் இருக்கா அப்படின்னு வாசிக்கிற பொழுது நிச்சயமாக நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைத்து கொண்டே வருது. அப்போ அப்படி பார்க்குறப்ப நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நமக்கு ஒரு தொல் பழங்காலம் அப்படின்னு ஒன்று இருந்திருக்கு. அந்த பழங்காலத்தில் ஆப்பிரிக்க நிலப்பகுதியிலிருந்து குடியேறி நாம் நினைக்கிற இந்த இந்த தென்மேற்கு மலைப்பகுதி, அது மாதிரி கிழக்குள்ள மலைப்பகுதி, இந்த மலைப்பகுதியிலெல்லாம் அவங்க குடியேறி இருக்கிறாங்க. அந்த மனிதர்கள் வாழ்ந்த இடங்களாக இந்த நிலப்பகுதி இருக்கிறது.
அந்த நிலப்பகுதியை நீங்கள் எப்படி வரையறை செய்வீங்கன்னா, அது ஈரான், ஈராக் இன்றைக்கி இருக்கிற அந்த அங்கேருந்து ஆரம்பித்து தென்மேற்கு ஆசியான்னு சொல்லக்கூடிய பகுதியிலேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி நம்ம கண்முன்ன பார்க்குற யாழ்ப்பாணம் இந்த மாதிரி முடியக்கூடிய, அதுக்குள்ளே வந்து இன்னும் தள்ளி போனீங்கன்னா மலேசியா, பர்மா, தாய்லாந்து, சிங்கப்பூர் இப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நீண்ட தென்கிழக்கு ஆசிய நாடுகளும் இந்த தெ தென்மேற்கில் இருக்கக்கூடிய ஆசிய நாடுகளும் நடுப்புற இருக்கக்கூடிய இந்த ஆசிய நாடுகளும் இணைந்த ஒரு நிலப்பகுதி ஒன்று இருந்திருக்கலாம் என்று சொல்லுகிறாங்க. இந்த இந்த நிலப்பகுதியினுடைய மூதாதையர்களான மனிதர்களாக இருக்கக்கூடியவர்கள் பழம் கற்கால மனிதர்கள் என்று சொல்கிறார்கள். தொல்பழங்காலத்தில் முதல் கட்டத்தில் பழங்கற்கால மனிதர்கள். இந்த பழங்கல்லை வைத்து அடையாளப்படுத்துகிற முறை என்பது மனிதன் கல்லை பயன்படுத்தி தன்னுடைய வாழ்க்கை முறைகளை நடைமுறைப்படுத்துவதற்காக அதில் அப்போ அவன் வந்து ஒரு தனக்கு வேண்டிய உணவுக்காக ஒரு விலங்கினத்தை அடிக்கணும்னு சொன்னால் அவன் கல்லை எடுத்து அடி அடிக்கிறான். அவனுடைய கை அதை பயன்படுத்துகிறான். அதே கல்லை அவன் அடுத்தடுத்த காலத்தில் கூர்மைப்படுத்துகிறான்.
ஓகே, ஆயுதமாக்குறான்.
கத்தி மாதிரி, ஆமாம், கத்தி மாதிரி பயன்படுத்துகிறான்.
ம்.
அதை அதை வந்து அப்படியே ஒரு தட்டையாக பிளேடுன்னு சொல்லுவாங்களே அது மாதிரி பண்ணிக்கிறான். அதை வச்சுக்கொண்டு அந்த விலங்கினங்கள் தோலை கிழித்து அதை பயன்படுத்துகிற முறையெல்லாம் அவன் கொண்டு வந்திருக்கான். இதுக்கான எல்லா சான்றுகளும் நமக்கு கண்டுபிடித்திருக்காங்க. நமக்கு அந்த அது அப்படியான ஆய்வுகள் வந்து இந்த சென்னை கோடரி என்று பேர்லையும் பல விஷயங்கள்லையும் அது நம்ம ஊரில் நடந்திருக்கு. அது உத்தேசமாக ஒரு இருபது லட்சம் ஆண்டுகள் இருக்கலாம் என்று சொல்லுகிறாங்க. இது ஒரு பக்கம். அப்போ அந்த அந்த பழங்கற்கால மனிதர்களிலிருந்து வளர்ச்சி அடைந்து வந்த அடுத்த கட்ட புதிய கற்கால மனிதர்கள் அப்படிங்கிறது நம்ம ஊரில் இருந்திருக்காங்கன்னு தெரியுது. இந்த புதிய கற்காலத்தினுடைய மிகப்பெரிய பெருமை என்னன்னா, வெறும் கல்லை மட்டும் பயன்படுத்தலை, உலோகங்களையும் பயன்படுத்த தொடங்குறாங்க. அப்புறம் அந்த நிலத்தில் கிடைக்கக்கூடிய அந்த மணிகள், அந்த அப்புறமா அந்த கடலில் கிடைக்கக்கூடிய சங்கு, இப்படி பல பொருள்களையும் பயன்படுத்தி பயன்படுத்தி பல்வேறு பொருள்களை செய்வது, பயன்படுத்துவது அப்படிங்கிறது. அதில் இரும்பை நிறைய பயன்படுத்தியிருக்காங்க. முதுமக்கள் தாழி அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளே நீங்கள் தோண்டி எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய கத்திகள் இருக்குது. இங்கே கூட நான் கூட ஒன்று வச்சுருக்கிறேன், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்போது அந்த மாதிரி கத்திகள் இரும்பால் செய்யப்பட்டிருக்கு. இப்போது நம் நமக்கு வந்து இந்த நிலப்பகுதியில் ஒரு தொன்ம கதை இருக்குது, ஒரு பழைய கற்கால மனிதர்களுக்கான தரவுகள் இருக்குது, புதிய கற்கால மனிதர்கள் புதிய கற்கால மனிதர்களுக்கு இன்னொரு முக்கியமான தரவு இந்த பாறை ஓவியங்கள். நிறைய பாறைகளில் ஓவியம் வரைஞ்சிருக்காங்க, கோடை போட்டிருக்காங்க, இப்படி வளர்ந்துருக்கிறாங்க. இந்த மாதிரியான வளர்ச்சி முறையும் நமக்கு இருக்குது. அப்போ இதனுடைய ஒரு வளர்ச்சியாக அண்மையில் தமிழ்நாட்டில் ஒரு இருபது இடங்களுக்கு மேல் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த இரும்பு துகள்கள், அதாவது அதாவது இரும்பு பொருள்கள் கண்டெடுத்துட்டாங்க. அது பெரும்பகுதியாக முதுமக்கள் தாழிக்குள்ளேருந்து எடுத்திருக்கிறாங்க. சில இடத்துல தோண்டி பூமியிலேருந்து கிடச்சிருக்கு. அதில் நிறைய கத்திகள், வேறு கருவிகள் வெவ்வேறு வடிவத்தில் அதெல்லாம் கண்டெடுத்திருக்கிறாங்க. இதையெல்லாம் இப்போ வச்சு ஆய்வு செய்து அந்த தமிழக தொல்லியல் துறை, தமிழக அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதிகபட்சமாக ஆயிரத்தி முப்பதிலிருந்து இன்னும் மேல் அதிகபட்சமாக மேலே வரலாற்றுக்கு முந்தைய காலம் மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு வருடம் என்ற காலங்கள், அதாவது ஆயிரம் வருடத்திலிருந்து தொடங்கி மூவாயிரம் வருடம் வரையான ஒரு மிகப்பெரிய காலப்பகுதியில் இந்த இருபது இடங்களில் எடுத்த கண்டெடுத்த இரும்பு துகள்களுடைய காலம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இது வரலாற்றுக்கு முந்தைய ஆயிரம் ஆண்டுகளிலிருந்து மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் வரை இந்த நிலப்பகுதியில் வாழ்ந்த மனிதர்கள் இரும்பை பயன்படுத்தியிருக்கிறார்கள்.
அப்ப இந்த ஒரு அறிவிப்புன்றது ரொம்ப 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 இந்தியாவுக்கு மட்டும் இல்லாம உலகத்துக்கே நம்ம ஒரு முக்கியமான விஷயங்களை சொல்றோம்.
இல்லை, இரும்பு இரும்பு அதாவது வேற எங்கே என்ன இருக்கோ அதை பற்றி நமக்கு கவலை இல்லை, அதை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியமும் இல்லை. அதாவது வரலாறு எழுதுகிற பொழுது எங்கெங்கே என்னென்ன சான்றுகள் கிடைக்குதோ அதைத்தான் நம்ம பிரதானப்படுத்தி பேசணுமே ஒழிய, அவங்கள விட நாங்கள் பெரிய ஆள், எங்களை விட அவங்க பெரிய ஆள் அப்படிங்கிற இந்த அந்த அந்த தன்மை வரலாற்றில் நல்ல பார்வை இல்லை.
அதெல்லாமே எழுதுவாங்க.
அவங்க வேற யாருக்கும் கிடைச்சதுன்னா அவங்க கிடைச்சி சொல்லட்டும், அப்போ நமக்கு கிடைச்சிருக்கு இப்போ.
ஓகே.
ஆமாம், அப்படி இந்த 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 மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐயாயிரத்தி ஐநூறுங்கிற ஐயாயிரத்தி ஐநூறுன்னு அவர் சொல்கிறது என்னென்னா, வரலாற்றுக்கு முந்தைய மூவாயிரத்தி ஐநூறு, இப்போ ஒரு ரெண்டாயிரம், அதை சேர்த்து தான் முதலமைச்சரை வந்து ஐயாயிரத்தி ஐநூறுன்னு சொல்கிறாரு. அப்போ இன்றிலிருந்து ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் ஐ ஐம்பது ஆண்டுகளில் இந்த இரும்பு பயன்படுத்துதல் என்பது இந்த தமிழ் இன்றைக்கு தமிழ் பேசக்கூடிய மூலவர்களாக இருக்கக்கூடியவர்களுடைய பயன்படுத்துதலில் இருந்தது அப்படிங்கிறது தான் இது இன்றைக்கு ஒரு புதிய பதிவு. இந்த புதிய பதிவின் மூலமாக நமக்கு என்னென்ன விஷயங்கள் கிடைக்குதுன்னா, ஆமாம் ஆமாம் அந்த பதிவுகள் மூலமாக நமக்கு என்னென்ன கிடைக்குதுன்னா, நமக்கு வந்து சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு சொல்லி ஆய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் கண்டுபிடிச்சி இன்றைக்கி ஒரு நூறு ஆண்டு ஆச்சு.
அதுதான் என்னோட கேள்வியாவே இருந்துச்சு, நீங்க அப்படியே சொல்லிட்டீங்க.
ஜான் மார்ஷல் அப்படின்னு ஒரு ஒருவர் கண்டுபிடிச்சார். அது ஒரு பெரிய நகர நாகரிகம், மிக பிரம்மாண்டமான கட்டிடங்கள், அது சார்ந்த விஷயங்கள், அதுக்குள்ளே இருக்கிற இந்த மாதிரியெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. அந்த நகர நாகரிகம் யார் யாருடையதாக இருக்க வேண்டும் என்பதில் இன்னைக்கு பெரிய விவாதம் நடக்குது.
சித்தாந்தங்கள் முதல் நடக்குது.
ஆமாம், முதல் கட்டமாக அந்த நாகரிகம் வந்து திராவிடர்கள் என்று சொ இன்றைக்கு அழைக்கப்படுகிற இனக்குழுவை சார்ந்த நாகரிகம்தான் அப்படிங்கிறது ஒரு நூறு பேர் ஆராய்ச்சி பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், அதில் வந்து தொண்ணூறு பேர் சொல்கிறாங்க.
அது திராவிட மரபு சார்ந்த ஆகரிய நாகரிகம்தான். ஒரு பத்து சதவீதத்தினர் தவிர இல்லை இல்லை அது வேறேன்னு சொல்கிறாங்க. அந்த சிந்து சமவெளியில் இருக் அகழ்வாய்வில் கிடைத்திருக்கக்கூடிய எழுத்துருக்கள், அங்கு பயன்படுத்திய பொருள்கள், அது சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் வந்து நம்முடைய இன்றைக்கு தமிழ்நாட்டு பகுதியில், குறிப்பாக கீழடியில் செய்த அகழ்வாய்வுகளில், வேறு இடங்களில் செய்த அகழ்வாய்வுகளில் கிடைச்சிருக்கு. அதனால இப்போ ஒரு வரலாற்றில் இந்த புரோட்டோ டிராவிடியன் என்று சொல்லக்கூடிய இப்போ தொல்பழம் திராவிட இனம் என்று சொல்லக்கூடிய தொல்பழம் தமிழ் மொழியை பேசக்கூடிய மனிதர்களுடைய ஒரு நாகரிகமாக சிந்து சமவெளி நாகரிகத்தை சொல்ல வேண்டும் அப்படின்னு ஒரு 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 விதமான ஒரு கருத்து ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. சரிதானா? அப்புறம் அதுக்கு பிறகு இப்போ இந்த இரும்பு காலம் இதெல்லாம் கண்டுபிடிச்சு வந்த உடனே இந்த நமக்கு என்ன ரொம்ப முக்கியமான விஷயம்னு சொன்னால், ஒரு தொல் பழம் எழுத்து மரபு நமக்கு இருக்குது. அதாவது அதை வந்து தமிழி அல்லது பிராமி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எழுத்து மரபு என்னன்னு கேட்டிங்கன்னா, அது சிந்து சமவெளியில் இருக்க குறியீடுகள், அது மாதிரி பாறை ஓவியங்களில் இருக்க குறியீடுகள், இதனுடைய ஒரு தொல் வளர்ச்சியாக எப்பயுமே எழுத்து வடிவங்கிறது புள்ளி அப்புறம் கோடு, அதிலிருந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட வடிவம் வரும். அப்படி வந்த வடிவம் அந்த எழுத்துக்களை முதல்ல பிராமி, தமிழ் பிராமின்னு சொன்னாங்க. அது இன்றைக்கி தமிழின்னு சொல்கிறாங்க. அது வந்து நமக்கு ஒரு வரலாற்றுக்கு முந்தைய காலம் எழுநூறு எழுநூறு வருஷத்தில் கிடச்சிருக்கு. அந்த கல்வெட்டு கிடச்சிருச்சு, தமிழி கல்வெட்டுக்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. அப்போ அந்த அந்த எழுநூறுலேருந்து ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா வரலாற்றுக்கு பிந்திய காலம் தொள்ளாயிரம் வரை ஏறக்குறைய அங்கே ஒரு எழுநூறு வருஷம், இங்கே ஒரு ஒம்பது ஆயிரத்தி ஐநூறு வருஷத்தில் நமக்கு ஒரு தொடர்ச்சியான எழுத்து உருவ வரல வளர்ச்சி வரலாறு இருக்குது. ம் ஒரு தமிழ் பிராமி எழுத்து, அதிலிருந்து வளர்ச்சி அடைந்த ஒரு வட்டெழுத்து, அந்த வட்டெழுத்துலேருந்து வளர்ச்சி அடைந்த இன்றைய உருவத்தில் இருக்கக்கூடிய எழுத்து, அதை அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்போது ஒரு தொடர்ச்சியான எழுத்துரு தொல்பழம் எழுத்து வடிவ வரலாறு இருக்குன்னு சொன்னால் அதை எழுதுறதுக்கான ஒரு மொழியும் இருந்திருக்கணும், அதை எழுதிய மனிதர்களும் இருந்திருக்கணும், அதை பேசியவனும் இருந்திருக்கணும். அவன் யார்? நாம் இன்னைக்கு பயன்படுத்துகிற ஒரு எழுத்துருவை நாம் இப்படி பின்னாடியே கொண்டுட்டு போய் இவ்வளோ காலத்தில் உறுதிப்படுத்துகிற பொழுது அது மூல திராவிட இனம், மூல தமிழ் பேசியவர்கள், தமிழ் தொடர்பானவர்கள் அப்படிங்கிறது உறுதி உறுதியாகுது. அதனால் இந்த தொல் எழுத்தியல் துறை சார்ந்த ஆய்வுலையும் இந்த வரலாறு உறுதிப்படப்படுகிறது. சிந்து சமவெளி நாகரிகம் சார்ந்த விஷயத்திலையும் இது உறுதிப்படுகிறது. அதுக்கு அடுத்த கட்டம் நமக்கு ஒரு வளமான செவ்விலக்கியம் இருக்குது. நம்முடைய சங்க இலக்கியம் என்று சொல்லுகிற அதிலிருந்து உருவான ஒரு வளமான தொல்காப்பியம் என்று சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான இலக்கண நூலும் இருக்குது நமக்கு. அப்புறம் இன்னும் சொல்ல போனீங்கன்னா நமக்கு ஒரு வளமான இசை மரபு இருக்குது, கலை மரபு இருக்குது, செங்கற்களை பயன்படுத்தி கட்டடங்கள் உருவாக்கிய மரபு இருக்குது நமக்கு, கற்கோயில்களை கட்டிய மரபு எல்லாம் இருக்குது. இதெல்லாம் வரலாற்று காலம் இருநூறுலேருந்து தொடங்கி அதுக்கு முன்னாடி வந்து இப்போ எடுக்கிற கண்டுபிடிப்புகள் மடி போயிடுச்சு சொன்னால் ஒரு ஐயாயிரத்தி ஐ ஐயாயிரம் வரை அப்படிங்கிறதோட இருக்குது. இப்போ சிந்து சமவெளி காலத்தை அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் முதல் மூவாயிரத்தி ஐநூறு என்று உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். இப்போ இந்த மூவாயிரத்தி ஐநூறுன்னு சிந்து சமவெளி சொல்கிறது, அப்புறம் வந்து இந்த கற்காலம் க இரும்பு கண்டுபிடித்தது ஐயாயிரத்தி ஐநூறுன்னு சொல்கிறது, எழுத்துருக்கள் என்பது ஒரு ஆயிரம் எழுநூறு ஆண்டுகள்லேருந்து நமக்கு உருவாகி வந்ததுங்கிறது, ஒரு மிக பிரமாண்டமான கட்டிட நாகரிக வளர்ச்சி சிந்து சமவெளியின் மூலமாக இருந்தது. இப்படி ஒரு வளமான இலக்கிய மரபு இருந்தது. இது எல்லாத்தையும் வைத்து கொண்டு பார்த்தால் வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் இந்த ஆமாம் இந்த தமிழ் பேசக்கூடிய இந்த இனம் சார்ந்த வளர்ச்சி என்பது ஒரு ஒரு கிரேக்கம், எகிப்து, ரோமானியம் இப்படியான பகுதிகளில் இருந்த வகையான ஒரு வளர்ச்சிக்குரிய ஒரு பகுதியாக இது இருந்திருக்கிறது என்பதை இந்த தொல்பழம் ஆய்வுகள் எல்லாம் உறுதிப்படுத்துகின்றன.
இப்ப இதை ஒட்டி தான் சிஎம் சொல்றாரா, இந்திய துணைக்கண்டத்தோட வரலாறு இங்கிருந்து எழுதப்பட வேண்டும்?
ஆமாம், இங்கே தான் ஆமாம்.
அப்ப இது சொல்றதோட பின்னணி எப்படி புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு?
அவர் அது என்னன்னா, இப்போ இந்திய வரலாறு எழுதுகிறது அப்படிங்கிறது முதல் கட்டத்தில் வந்து இந்த புராணங்களாக எழுதியிருக்காங்க.
ஓகே
இப்போ இந்த சமஸ்கிருத மொழியை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு அறிவியல் மொழி இல்லை.
ஓகே
அது அந்த மொழி உருவாகி வர்ற வரலாறே ஒரு பாலி பிரா பிராகிருதத்திலிருந்து உருவாக்கப்பட்ட அந்த மொழியிலேயே அந்த வேதங்கள் என்று சொல்லக்கூடிய மரபுகள் என்பதே அடிப்படையில் ஒரு புராணம். அது கடவுளோடு ரிஷிகள் பேசுவது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம இலக்கியத்தை, சங்க இலக்கியத்தை இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மனிதனுடைய காதல், மனிதனுடைய இயற்கை, இயற்கை இயற்கையோடு மனிதன் இணைந்து வாழ்ந்த வாழ்க்கை.
ஓகே மனிதன் மனிதன் கிட்ட பேசுறது,
ஆனால் சமஸ்கிருத மரபில் அப்படி இல்லை.
கடவுளுக்கும் மனிதனுக்குமான தொடர்பு.
மனிதனுக்கும் ஆமாம், அவன் கடவுள்னு ஒன்று புதுசாக கண்டுபிடிக்கிறான். இல்லாத ஒன்றை கண்டுபிடித்து அதுக்கு ஒரு வேத மரபுன்னு ஒன்றை உருவாக்கி அதில் புராண மரபுகளை கொண்டு வந்து அது சார்ந்தே தான் அவர்கள் எல்லா விஷயங்களையும் பார்க்குறாங்க. இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறை ஆராய்ச்சி பண்ணுறப்போ ராமாயணத்தில் சொல்கிற பாத்திரங்கள் எங்கே வந்து சடாயு கீழே விழுந்து அவன் ரெக்கை உடஞ்சி கிடந்தது அந்த இடம் எங்கேன்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணுறாங்க. ராமனும் சீதையும் நடந்து போனது எங்கே அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணுறாங்க. இப்படி புராணிய மரபுகள் சார்ந்தே அவங்க ஆராய்ச்சி வரலாற்றை கட்டமைக்கிறாங்க.
இப்பயும் அதுதானே சார் சொல்றாங்க. இது வந்து இப்ப இரும்பு இருக்குன்னு சொல்றீங்க, ஆனா மகாபாரத வேத காலத்திலே இரும்பு இருந்துச்சுன்றாங்க.
அது அது வந்து ஒரு குறை இல்லை இல்லை ஒரு இல்லை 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 ஒரு குறைந்த ஒரு இலக்கியத்தில் பேசப்படுறதுங்கிறது அதை எழுதுகிறவன் செய்கிற விஷயம். நாம் எழு இலக்கியத்திலேருந்து சொல்லலை, பூமியிலேருந்து தோண்டி எடுத்து சொல்கிறோம், அதோட சொல்கிறோம்.
எடுத்து ஆதாரத்தோட சொல்றோம். ம்
அவங் அவங்கள் இந்த புராணிய மரபுகள் சார்ந்த சிந்தனைக்கே உரியவர்கள். அதாவது இந்த கடவுளுங்கிற ஒரு விஷயம் சரக்கு மனிதனால் உருவாக்கப்பட்டது. என்ன அது வந்து இயற்கை இல்லை. ஆனால் நம்மை சுற்றி இருக்கிற உலகம், என்ன வானம், தண்ணி, கடல், பூமி, இதெல்லாம் இயற்கை. இந்த இயற்கை சார்ந்து தான் கடவுளை உருவாக்குறானுங்க. நம்ம மனிதர்கள் இந்த இயற்கையோடு வாழ்ந்து தான் அது செஞ்ச பதிவுகளை பூரா பண்ணியிருக்கான். அவங்க ஒரு கடவுளை உருவாக்கிட்டு அதிலிருந்து எல்லாத்தையும் பண்ணுறாங்க. அதில் ஆதிக்கம் பண்ணுறாங்க. அதுக்குள்ளே பின்னாடி வருது. வரலாற்றுக்கு பிந்திய காலம் ஒரு இரநூறுலேருந்து தொடங்கி சமூக வரலாற்றில் இந்த இந்திய மண்ணில் என்ன நடந்ததுன்னா, அரசர்கள் வந்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி அரசர்கள் இருந்து இருந்தாங்க. ஆனால் அதனுடைய உச்ச வளர்ச்சியாக பின்னாடி வர்றாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா பல்லவர்கள், பிற்கால சோழர்கள், விஜயநகர மன்னர்கள் இப்படின்னு ஒரு பிரம்மாண்டமான இந்த எல்லா மன்னர்களும் இந்த சமஸ்கிருத மொழியைத்தான் போற்றினார்கள்.
ஓகே.
ஆமாம், அதாவது அந்த ஒரு வரலாற்றுக்கு பிந்தைய காலம் ஒரு எழுநூறு எண்ணூறில் சங்கராச்சாரியார் இங்கே வர்றார். அவர் வந்து ஒரு பிராமண மதம்னு ஒரு மதத்தை கொண்டு வர்றார். அந்த மதம் சார்ந்த மொழியாக சமஸ்கிருதத்தை கொண்டு வர்றாங்க. அந்த சமஸ்கிருதத்தில் சொல்லப்படுகிற சடங்குகள், சடங்காச்சாரங்கள், இந்த விஷயங்கள் எல்லாம் இங்கே உள்ள மன்னர்கள் கட்டுகிற ஒரு பிரம்மாண்டமான கோயில் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே ஒன்று கொண்டு கொண்டு வச்சிடுறாங்க.
அங்க புகுத்தப்படுது.
அது கடவுள் மொழி, அதனால் அதுக்கு அது வந்து கடவுள் அதை தான் பேசுகிறார். இது எல்லாம் கட்டப்பட்டு பண்பாட்டு ரீதியான ஒரு ஆதிக்கத்தை உருவாக்கி ஏறக்குறைய ஒரு என்ன சொல்கிறது பத்தொம்போதாம் நூற்றாண்டு இடைக்காலம் வரை, அப்புறம் வரலாற்றுக்கு முந்தைய ஒரு இரநூறு முந்நூறுலேருந்து ஏறக்குறைய ஒரு எவ்வளோ வருஷம், ஒரு ஆயிரத்தி எண்ணூறு வருஷத்துக்கு மேலே நம்முடைய பழைய நாம் சொல்கிற இந்த தொல்பழம் வரலாறு இருக்குல்ல, இரும்பு காலம், சிந்து சமவெளி, செவ்விலக்கிய மரபு, தொன்பழக்காலம் அப்படின்னு சொல்கிற அந்த முதல் கட்டம் இருக்குல்ல, அந்த மு முதல் கட்டத்தினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சியாக நமக்கு செவ்விலக்கியம், செவ்விலக்கணம் இதெல்லாம் வந்தது. ஆனால் அது தொடரலை.
ஓகே. அந்த இடத்துல இருந்த
அந்த இடத்துல இவங்க வந்து உட்காந்துட்டாங்க. அப்படி அப்படி உட்கார்ந்துக்கிட்டுற அந்த வரலாறுங்கிறது ஒன்று, அதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த வரலாறுங்கிறது இன்னொன்று. பத்தொம்போதாம் நூற்றாண்டு இதையெல்லாம் நாம் கண்டுபிடிச்சிட்டு நம்முடைய செவ்விலக்கியத்தை கண்டுபிடிக்கிறோம், தொல்காப்பியத்தை கண்டுபிடிக்கிறோம். ஆஹா, இப்படி ஒரு பழைய விஷயம் இருக்கா அப்படின்னு தெரியுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் சிந்து சமவெளியை கண்டுபிடிக்கிறோம். அதுக்கு முன்னாடி தெரியாது. இப்போ இன்றைக்கி வந்து ஒரு இருபது ஊரில் செய்த அகழ்வாய்வுகளை வைத்துக்கொண்டு எப்படி இரும்பு பயன்படுத்தல் இருந்தது, அது ஐயாயிரத்தி ஐநூறுக்கு முன்னாடி இரும்பு பயன்படுத்தினோம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறோம். இந்த தரவுகள், இந்த தன்மைகள் போல வட இந்திய வரலாறு இல்லை. அதுக்கான தரவுகளும் இல்லை. அவங்க அதுக்கான அவங்க இலக்கியங்களில் வந்து ஒரு செவ்விலக்கிய மரபு சார்ந்த காப்பியங்கள் இருக்கலாம், இலக்கணங்கள் இருக்கலாம். ஆனால் அவர்கள் எழுதியிருக்கிற மகாபாரதம், ராமாயணம், பகவத்கீதை இதெல்லாம் புராணம்.
இதில் பேசப்படுகிற செய்திகளுக்கும் உண்மைக்கும் எந்த தொடர்பும் இல்லை. மிகை
சார், சேம் டைம் இது ஒரு சித்தாந்தம் ரீதியாகவும் பார்க்க வேண்டியது இருக்கா இந்த ஒரு இரும்பு கால கண்டுபிடிப்பு?
அதை சித்த நீங்கள் சொல்கிறத சித்தாந்தங்கிறத எப்படி புரிஞ்சுக்கோங்கப்பா. சாதாரண விஷயம். தென்னிந்திய தமிழ் மரபு சார்ந்தவர்கள் இயற்கையை வழிபடுபவர்கள். வட இந்திய சமஸ்கிருத மரபு சார்ந்தவர்கள் உலகத்திலே இல்லாத கடவுள் என்ற ஒன்றை கட்டியமைத்து வழிபடுபவர்கள். அதுக்கு மந்திரம், சாஸ்திரம், தந்திரம் எல்லாம் சொல்லுவாங்க. நமக்கு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நமக்கு இயல்பான வாழ்க்கை, இதுதான் தத்துவம். இது வந்து அதை அவைதீக மரபுன்னு நம்ம மரபை சொல்லுவோம். அவங்க வைதீக மரபு, வேத மரபு. அந்த வை அவைதீக மரபுல ஜாதி இல்லை, வர்ணாசிரமம் இல்லை, இயற்கையான இயல்பான வாழ்முறை உண்டு. வைதீக மரபுல வர்ணாசிரமம் உண்டு, சாதி உண்டு, அது சார்ந்த வடிவமைப்பு உண்டு.
பெண்ணடிமைத்தனம் அங்கிருந்து அப்படியே கன்டினியூ ஆகுது.
ஆமாம், அப்படி அது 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 இன்றைய பாஜக ஆர்எஸ்எஸ் ஆக இருக்கிறது, மோடியாக இருக்கிறது.
ஓகே. ம் ம்
ஆனால் நமக்கு வந்து அப்படி ஒரு அப்படி ஒரு மரபு இல்லை. நமக்கு திருவள்ளுவன் தான், நமக்கு சங்க இலக்கியம் தான். அது பின்னாடி வர்ற மரபுல தான் நாம் இருக்க முடியும்.
ஆனா அந்த திருவள்ளுவரே ஒரு மனுநீதிக்காரராக தான் இருந்தார் அப்படின்ற ஒரு சாயமும் பூசப்படுது
அது வந்து ஒரு அநாகரிகமான எந்த தர்க்க மரபும் இல்லாமல், அவர் பேசுகிற விஷயங்களை முதன்மை பண்ணாமல், அவர் எந்த காலத்தில் அதை எழுதினார் என்பதை பற்றியெல்லாம் அறிவு இல்லாமல் அது உளறல்.
சார். இப்ப இந்த ஒரு இரும்பு காலம் நம்ம ஒரு ஐயாயிரத்தி முந்நூறு காலத்துல இருந்தே நம்ம தமிழர்கள்ட்ட இருந்தா தொடங்குனுச்சு அப்படின்ற இந்த ஒரு அறிவிப்பு இனி வரக்கூடிய காலகட்டங்களுக்கு இது நம்மளுக்கு எது மாதிரியான ஒரு பெனிஃபிஷா இருக்க வாய்ப்புகள் இருக்கு?
இல்லை, நமக்கு என்னன்னாப்பா, நமக்கு இது ஒரு ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ பத்தொம்போதாம் நூற்றாண்டின் இடைக்காலத்தில் இந்த ஐரோப்பியர்கள், குறிப்பாக எல்லிஸ் அப்படின்னு ஒருத்தர், அப்புறம் கால்டுவெல் அப்படின்னு ஒருத்தர், இந்த மனிதர்களெல்லாம் வந்து அதுக்கு முன்னாடி இருந்த வில்லியம் ஜோன்ஸ், மேக்ஸ் முல்லர் இப்படி இருந்தவனுங்கெல்லாம் சமஸ்கிருத மொழியிலிருந்தான் இந்தியாவினுடைய மொழிகள் எல்லாம் வந்தது இது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஒரு காலத்தில் இந்த எல்லிஸு, கால்டுவெல் இந்த ஆட்கள் ஆராய்ச்சி பண்ணி இல்லை இல்லை இந்த மொழி தனித்தது, இது ஒரு தனியான த மொழி குடும்பத்தை சார்ந்தது அப்படின்னு ஒரு பத்தொன்பதாம் நூற்றாண்டுல பூகம்பம் வெடிச்சது. அப்போ நம்ம தமிழ் அறிஞர்கள் எல்லாம் இதை புரிய ஆரம்பித்தாங்க. அதே சமயத்தில் ஓலைச்சுவடியிலிருந்து நம்முடைய தொல் பழம் இலக்கியங்கள் எல்லாத்தையும் அச்சு கொண்டு வந்தாங்க. புதையல் மாதிரி அதெல்லாம் வந்தது. அந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டு இறுதிக்குள்ளே அது நடந்து முடிஞ்சிருச்சு. அதே அதே மாதிரி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது வாக்கில் வெள்ளைக்காரன்கள் வந்து இந்திய தொல்லியல் ஆய்வு சம்மந்தப்பட்ட ஒரு கழகத்தை உருவாக்குறாங்க. அவங்க அந்த தோண்ட ஆரம்பிச்சாங்க எல்லாரையும், எங்கெங்க என்ன கிடக்குன்னு சொல்லி. அப்படி பண்ணதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் தோணுனதில் ஒரு பிரமாண்டமான ஒரு பாரம்பரிய பாபிலோனிய, எகிப்து, ரொமானிய நாகரிகம் போல் இங்கே ஒரு சிந்து சமவெளி நாகரிகம் இருக்குன்னு சொன்னாங்க. இது ஒரு இன்னொரு குண்டு.
என்ன இப்போ இது எல்லாம் சேர்த்து இருபதாம் நூற்றாண்டு தொடக்கத்தில் தமிழ் மரபு, தமிழ் கலா பண்பாடு, தமிழ் வரலாறு என்பது வேறு, ச சமஸ்கிருத வடமொழி சார்ந்த பண்பாடு வரலாறு என்பது வேறு. இரண்டும் இரண்டும் ஒரு ஒரு கடந்த ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வருஷங்களாக இந்த தமிழ் பண்பாட்டு மரபை இந்த சமஸ்கிருத வடமொழி மரபு ஆதிக்கம் செலுத்தி வந்து அழிச்சிருக்கு. நாங்கள் இதை ஒத்துக்க முடியாது, இதுக்கு எதிராக போராடுவோம் அப்படிங்கிற குரலை கொண்டு வர்றாங்க. அந்த குரல் தான் பெரியார், அந்த குரல் தான் இந்திய எதிர்ப்பு போராட்டம், அந்த குரல் தான் சுயமரியாதை இயக்கம். அப்படி புரிஞ்சுங்க.
இப்ப இந்த இரும்பு காலம் அப்படின்றது நம்ம தமிழர்களை இன்னும் கூட கொஞ்சம் விழிப்புணர்வாக்கி ஒரு விழித்துக் கொள்ள வைக்கக்கூடிய ஒண்ணு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
தமிழ் அதை விழிப்புணர்வு கொடுக்குதோ இல்லையாப்பா அது வேற விஷயம்பா. ஆனால் வரலாறு ஆதாரபூர்வமாக்கப்படுகிறது. எங்களுக்கு ஒரு பழைய மொழி மரபு இருக்குது, எங்களுக்கு ஒரு பழைய கட்டிடக்கலை சார்ந்த நாகரிக மரபு இருக்குது, எங்களுக்கு ஒரு பழைய தொல் இலக்கிய மரபு இருக்குது, தொல் இலக்கண மரபு இருக்குது. இந்த மரபையெல்லாம் உறுதிப்படுத்துகிற வகையில் எங்களுக்கு ஒரு தொன்மை வரலாறு இருக்குது. அது மாதிரி பழைய கற்கால வரலாறு இருக்குது, புதிய கற்கால வரலாறு இருக்குது, இரும்பு கால வரலாறு இருக்குது. இந்த இரும்பு காலம் பற்றி நம்முடைய சங்க இலக்கியத்தில் எக்கச்சக்கமாக பேசியிருக்காங்க. இரும்பை பொன் என்று சொல்கிறான், கோல்டுன்னு சொல்கிறான். அப்போ அந்த மாதிரி இருந்த ஒரு மரபை என்னுடைய இருக்கு வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு வந்து ஒரு இருபது இடத்துல செய்த அகழ்வாய்வுகளின் மூலமாக தமிழக அரசு அதை வந்து உறுதிப்படுத்தியிருக்கு. அதை புத்தகமாக வெளியே அந்த வகையில் தான் இந்த இரும்பு காலம் பற்றிய இந்த பேச்சுங்கிறது நமக்கு முன்னரே பேசப்பட்ட பல வரலாறுகளை மேலும் உறுதிப்படுத்துவதற்கு சான்றாதாரமாக இது இருக்குது அப்படின்னு நான் பார்க்குறேன்.
ஓகே சார், இரும்பு காலம் அப்படின்றதையும் ரொம்ப அழகா சிம்பிளா எல்லாருக்கும் புரிய வகையில சொல்லியிருந்தீங்க. அந்த இரும்பு காலத்துக்கு பின்னாடி எந்தெந்த வகையில தமிழர்களோட வரலாறு இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கு அப்படின்றதையும் ஆதாரத்தோட முன் வச்சிங்க. நேரம் கொடுத்தமைக்கு நன்றி. Thank you sir.
நன்றி நன்றி.